வணக்கம். அரசியல் விஐபி சேனல் செய்திகள் வாசிப்பது Photoகாந்தி. புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் அருள் ஆசியுடன் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் விருகம்பாக்கம் வடக்கு பகுதி கழகம் சார்பில் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் தமிழக முதல்வர் புரட்சித் தமிழர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா மற்றும் ஏழை எளியோர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங் வழங்கி மாபெரும் பொதுக்கூட்டம் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் விருகம்பாக்கம் வடக்கு பகுதி கழகம் சார்பில் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட இளம்பெண் பாசறை செயலாளர் ஏ ஆர் இனியன் தலைமையில் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான மக்கள் தொண்டர் விருகை V N Ravi B A ex M L A முன்னிலையில் விருகம்பாக்கம் கங்கையம்மன் கோவில் தாங்கல் ஏரி தெருவில் ஏரிக்கரை தெருவில் மாபெரும் பொதுக்கூட்டம். சிறப்புரை முன்னாள் எம்எல்ஏ கழக இளைஞரணி பாசறை இளம்பெண் பாசறை செயலாளர் பி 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 பரமசிவம் அவர்கள், மாவட்ட கழக செயலாளர் விருகை வி என் ரவி அவர்கள், ஆரணி கே சின்ராஜ் அவர்கள், தலைமை கழக பேச்சாளர் எம் ஜி பாஸ்கர் ஆகியோர் சிறப்புரை ஆற்றி இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள் C K Murugan, A M Kamaraj, Saidai M Sukumar, S M Sheikh Ali, V Suresh, A Palani, R Ravi, R Senthil, Manikandan, N Macharegai, K Jayaprada, N S மோகன், கே ஜெகநாதன், பூங்கா P Parthiban, T Ramesh, S Amudha, S Vinayagamoorthy, R Vijayalakshmi, S Maran, S Kumar, M Uma. வரவேற்புரை K R Kathirmurugan M C, P T C Selvam, S M Saravanan, P Senthilvel, M G R Nagar M G R K S Raj, E Kirupananda Jothi, A Somasankaran, A Sheikh Abdullah, A Manoharan, A Dhanasekaran, A Ramamoorthy, P Kasi, S P Kumar, A Kathirvel, T Govindan, S P Palani, S Jayasekar, C Palani, A Annamalai, A Kutty, G Suresh, N Gunasekaran, N Jagan, T Vetrivel, Shakila Saravanan, R Kalaiselvi, Chandra, K Malairajan. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் P T C Selvam, advocate A Murugan, V N Panneerselvam, T S Murthy, K Chella, photo Murugan, J Vembuli, து Dhanasekaran, A Annamalai, P Arumugam, C Nagaraj, J Murugesan, T Kannappan, M Dhanapal, Aavin Rajendran, S Babu, K P Sundararajan, K Rajendran, Agni Sakthivel, Jim Raja, G Narayanan, V Saravanan, Teekadai Rajendran, E Murali, R Manoharan. நிகழ்ச்சி உறுதுணை Rita Annamalai, S P Kumar, A Kutty, S Manikandan, A Charles, M Dineshkumar, M Vaikundarajan, S Ramesh, A E Vinodkumar, A Sathishkumar, Karthi A N Selvaraj, V N R Rajkumar, T Dinakaran, E Krishnamurthy, R Rajkumar, R L Vaishnav, V Lakshmanan, A Logu, R Boopathi, K M Gurusamy, Agnimani, S R Raja, M Sabari, R Jagadish, So Sudhakar, Vijay Manoj, T Mohankumar, Pa Poovarasan, Tata Selvam, P Vinodkumar, phone Rakesh, T Edison, Edwin, R Saravanan, M Dinesh, Pinky Vinod, Prithviraj, S Gopinath, S Karthik, S S Anand, A Ramamoorthy, P Kasi, A R Sai Shanmugam, R Dharmar, Vinod Chandran. நிகழ்ச்சி ஏற்பாடு தென்சென்னை தெற்கு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் வெற்றி தோல்வி வரும் போகும், ஆனால் காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் ஆட்சி அமைக்க வழி கொடுக்கும் என்பதை நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய செயலாற்றலால், தன்னுடைய தலைமையால் இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகழை விளக்குவதற்காக, புரட்சி தமிழ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழை போற்றுவதற்காக நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டம். நடிகர்களை எடுத்துக்கொண்டால் சினிமா துறையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போன்ற ஒரு நாயகன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போன்ற ஒரு நடிகர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போன்ற மக்கள் மனதை கவர்ந்த ஒரே தலைவன் எவனும் கிடையாது.
வறுமை கோட்டு கீழே உள்ளவர்களை நான் பாதுகாப்பேன் என்று சொன்னார். விவசாயிகளை, தொழிலாளர்களை, உழைக்கின்றவர்களை பாடுபட நான் தயாராக இருக்கிறேன், உங்களுக்காக உழைப்பேன் அப்படின்னு முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்ட பிற்பாடு உங்களுக்காக உழைக்க.
ஆனா அவெல்லாம் அந்த இளைஞர்களோட உழைப்பை பயன்படுத்தி தனக்கு வெளிச்சம் போட்டுக்கிறார். இப்ப கமலஹாசன் மாதிரி ஆளா இருக்கட்டும், அண்ணன் சீமான் மாதிரி நிறைய நல்ல அவங்களுக்கு தான் வெளிச்சம் வருது. ஆனா அதிமுகவில் மட்டும்தான் உழைக்கிற இளைஞனுக்கு வெளிச்சம் போட்டு இந்த மேடையை கொடுத்து இதோ அடுத்த தலைமுறை அதிமுகவினுடைய தலைமுறை தயாராக இருக்கிறது மக்களுக்காக பணியாற்றுவதற்கென்ற ஒரு அற்புதத்தை நடத்தி கொண்டிருக்கிற இந்த இயக்கம். நாங்கெல்லாம் இன்னைக்கு மேடையில மாநில செயலாளர் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. என்னுடைய தந்தை மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் துணை சபாநாயகராக இருந்து எட்டாண்டு காலம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய திட்டங்களை தமிழ்நாட்டில் இருக்கிற மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சென்ற வி பி பாலசுப்ரமணியம் அவர்கள் மறைந்து ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு அரசியல் பண்ணணும், அதிமுகவில் பண்ணணும், அப்பா மாதிரி பேர் எடுக்கணும், மக்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டோம். பெண்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுங்கள், அவர்கள் மகிழ்ச்சியில் தான் என்னுடைய பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் இருக்கிறது, யாரும் சென்னைக்கு வராதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப எங்க பகுதியில மருத்துவ முகாம்கள் போடுவோம், நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்து அம்மாவினுடைய அன்பை பெறுவதற்காக உழைத்தோம். ஒரு அற்புதமான வாய்ப்பை ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்தாங்க. அதனால இங்கே நிறைய இளைஞர்களை நான் பார்க்கிறேன், நிறைய ஐடி விங்கினுடைய தம்பிமார்களை பார்க்கிறேன், மேடையில நிறைய மூத்த நிர்வாகிகளை நான் பார்க்கிறேன். அவர்களுக்கெல்லாம் மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பொற்கால ஆட்சி அதன் எடப்பாடியார் உருவிலே வரப்போகிறது என்ற செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் போட்ட உழைப்புக்காக இந்த பேரெல்லாம் நாங்கள் சொல்றோம். தவறா நினைச்ச கூடாது. நிறைய பெண்கள் வந்திருக்கிறீர்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. பொதுவாகவே நம்ம டாக்டருங்கிறதால கொஞ்சம் சைக்காட்ரி தெரியும், சைக்காலஜின்னு சொல்லுவாங்க. பெண்கள் அதிகமா எப்ப எதிர்கட்சி கூட்டத்துக்கு வர்றாங்களோ அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு பெரிய ஆப்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பொதுவா இது ஒரு சைக்காலஜி. ஏன்னா அவ்வளவு அடி அடிச்சிருக்காங்க மூன்றரை வருஷத்துல. பாவம் அப்ராணிகள், இளகிய மனமுள்ள நம்முடைய குடும்பத்தினுடைய இதய தெய்வங்கள், குடும்ப தலைவிகள், தாய்மார்களை அவ்வளவு தூரம் வஞ்சித்திருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள், ரொம்ப மகிழ்ச்சி. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் ஆணை பிறப்பித்திருக்கிற மாங்கனி தேசத்தினுடைய மனிதநேயமிக்க தலைவன், எட்டு கோடி தமிழ் மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய யதார்த்த தலைவன், மீண்டும் எங்களை எப்பொழுது ஆள வருவீர்கள் என்ற கேள்விக்கு விடையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வெற்றிக்கனியை பறித்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை அலங்கரிக்க காத்திருக்கக்கூடிய புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய அந்த மேலான ஆணை கிணங்க இங்க நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். அன்பு மாதிரி திட்டங்கள் கொடுக்கணும். குறிப்பா அதிமுக எப்பவுமே பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து அரசியல் செய்யற பழக்கம் இருக்காது. மக்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கலாம், திமுக செய்யற மாதிரி ஏழை மக்களினுடைய இறுதி ஜனநாயக ஆயுதமான வாக்கை பணத்தை கொடுத்து நாம் பறித்துக் கொள்ளலாங்கிற மாதிரியான வியூகங்களை அதிமுக எப்பவும் ஒதுக்காது. அது திமுகவுடைய வேலை. அதனால எம்ஜிஆர் என்ன நினைச்சாருன்னா, ஆட்சிக்கு வந்தோம்னா இங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாரையும் நான் பணம் கொடுத்து பணக்காரன் ஆக்க முடியாது, ஆனா விலை மதிப்பில்லாத ஒரு கல்வியை என்னுடைய ஆட்சி முதல்ல ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும். அந்த கல்வி ஒன்றுதான் கிராமத்தில் இருக்கிற, இன்னைக்கு டவுன்ல இருக்கிற உங்களை மாதிரி ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற அடுத்த தலைமுறை சமுதாயத்தை உயர்த்துங்கிறதுனால கல்வியை முதல்ல நான் கொடுக்கணும்னு சொல்லிதான் என்று சொன்னால் இந்த விருகம்பாக்கம் பகுதியிலே எத்தனை உயிர்கள் போயிருக்கும், தமிழகத்திலே எத்தனை உயிரிழப்புகள் நடந்திருக்கும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு ஒரு கையில கிடைத்த அந்த வாய்ப்பை ஒரு சிறு அளவு கூட அந்த வாய்ப்பு கிடைச்சதுங்கிறத மூளையில ஏத்தல. நான் முதலமைச்சர் என்று மூளைக்கு அந்த கர்வத்தை ஏத்தல, மனசுல ஏத்தினார். என்னை நம்பி அம்மா இருந்த இடத்துல என்னை உட்கார வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நான் நியாயமா நடந்துக்கணும்.
நாலு கிராம் தங்கம் கொடுத்திருக்காங்களா, நான் எட்டு கிராம் தங்கம் கொடுக்கிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுக்கு செய்தால் அதே போல நானும் வேலைக்கு போற பெண்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானிய விலையில் நான் ஸ்கூட்டி தர்றேன். அம்மா மடிக்கணினி கொடுத்தாங்களா, நானும் தர்றேன். என்னென்ன அம்மா அவர்கள் செய்தார்களோ, இன்னைக்கு வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் வந்து அதை பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தினார். எதுலையுமே குறை வைக்கல. கொரோனா நேரத்துல பாரத பிரதமர் லைன்ல வர்றார், வீடியோ கான்பரன்ஸ்ல எல்லா முதலமைச்சரும் உட்கார்ந்து இருக்காங்க, பிஜேபி முதலமைச்சர், காங்கிரஸ் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. மைக் எடுத்தோன்னு அவர் சொன்ன முதல் வார்த்தை, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதோ அங்கே அமர்ந்திருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கொரோனாவை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று இந்த துணைக்கண்டத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் ஒரு மனிதன் சாதிக்காம செய்ய முடியுமா? இந்த விளங்காதவங்க இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க, சிவகங்கையில இருந்து திண்ணையில உட்கார்ந்து சும்மா பேசிட்டு இருக்காரு. நாங்க வாக்குறுதியை பூரா நிறைவேற்றிட்டோம், தமிழகத்தை அதல பாதாளத்திலே தள்ளிவிட்டார் எடப்பாடியார் என்று வாய் கூசாமல் அடுத்தவன் எழுதி கொடுத்ததை உளறிக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மேடையில் இருந்து நான் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதலிடத்தில் இருந்தது ஆனால் எடப்பாடியாருடைய ஆட்சியில் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளாட்சித்துறையில மட்டும் நூத்தி இருபத்தி மூணு விருது மத்திய அரசினுடைய விருது. ஐந்து முறை தமிழ்நாட்டிலே அதிக நெல் உற்பத்தியை செய்து இந்தியாவிலே முதலிடம் பிடித்த ஐந்து முறை கிருஷி கர்மான் விருது மத்திய அரசு. யார் எந்த மாநிலம் அதிகமான நெல்லை உற்பத்தி செய்தது? ஒன்றரை லட்சம் டன் உற்பத்தி செய்கிற அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி இரண்டு முறை பத்து வருஷத்துல விவசாய கடனை ரத்து செய்து விவசாயிகளுடைய வாழ்க்கையிலே விளக்கேற்றி குடிமராமத்து மூலமாக குடிநீர் தேவையை பூர்த்தி செய்து அனைத்து விவசாயிகளுடைய ஒத்துழைப்போடு அஞ்சு முறை விருது வாங்கணும். இன்னைக்கு இருதய மாற்று அறுவை சிகிச்சை, ஒரு உறுப்பு செத்தவன் இருந்து இன்னொருத்தருக்கு எடுத்து வைக்கணும். Kidney failure, heart failure, liver failure, ஒண்ணு கவலைப்படாதீங்க. இறந்த உடலிலிருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆரம்பித்த Omandurar multi speciality hospital Stanley எம்எம்சில உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறோம் என்று சொல்லி இந்திய துணைக்கண்டத்திற்கு உதாரணமாக இருந்து மூன்று முறை அந்த எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கின்ற வரை உடல் உறுப்பு மாற்றுதான அறுவை சிகிச்சையிலே முதலிடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடத்திய அந்த எடப்பாடியாருடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் நாம் பெருமையோடு சொல்லணும். கொரோனா காலத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற அத்துணை மாநிலத்திலும் அதிகமான முதலீட்டை, தொழில் முதலீட்டை ஈர்த்தவர்கள் யார்? அந்த எடப்பாடியார். அதிகமான வேலை வாய்ப்பை உருவாக்கியது யார்? எண்பது லட்சம் பேர் இன்றைக்கு வேலை செய்கிற அளவுக்கு அந்த முதலீட்டை ஈர்த்து கொடுத்தவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நான் சொல்லிட்டே போலாம், அவ்வளவு அற்புதமான திட்டங்கள். ஆனால் இன்றைக்கு வாய்கூசாமல் ஸ்டாலின் சொல்லி இருக்கிறார், அதுல பாதாளத்தில் தள்ளி விட்டார் சொல்றா பாருங்க. நீங்க எல்லாம் எப்படி வேணாலும் ஏமாறுவீங்கிறனாலதான் இந்த திமிர் வந்திருக்கிறது. மக்களை மாக்களாக நினைக்கிறான். மிருகம் நம்மெல்லாம் ஆடு மாடுகள் மாதிரி, இவங்களெல்லாம் தேர்தல் நேரத்துல போய் காசு கொடுத்து சேலை வாங்கி கொடுத்து இது வாங்கி கொடுத்து ஏமாத்திட்டு போடலாம், நம்மளை யார் வந்து கேள்வி கேட்க போறாங்கிற ஆணவம். இந்த சேகர் பாபு எல்லாம் பாருங்க, திருச்செந்தூர்ல திருச்செந்தூர்ல போய் மக்கள் ஆறு மணி நேரம் அடைஞ்சிட்டாங்க. ஒண்ணுமே எல்லா கோயிலையும் நாசக்கேடு பண்ணி வச்சிருக்காங்க. முருகன் கோயிலுக்கே போக முடியாது இனிமே. பழனிக்கெல்லாம் அவ்வளவு ஆர்வமா வருவாங்க சென்னையில இருந்து மக்கள், திருச்செந்தூருக்கு வருவாங்க. ஆறு மணி நேரம் பச்சை குழந்தைகளுக்கு தண்ணி பால் இல்லாம அடைச்சு வச்சிருக்காங்க. இந்த சேகர் பாபு கனிமொழி அவர்களை கூட்டிட்டு அங்க ஆய்வுக்கு போற மாதிரி அங்க போய் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க இருந்து ஒருத்தர் கத்துறாரு, ஐயா நாங்க சாமியே பார்க்கல, எங்களை தயவு செய்து வெளியில விட்டுருங்க, நாங்க போறோம், எங்களால முடியலன்னு கேட்கும் போது அவன் கட்சிக்காரன்ட்ட சால்வையை வாங்கிட்டு அப்படியே சொல்றாரு. அப்படியே மைக்ல ஆடியோ வருது, திருப்பதிக்கு போனா இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பா, இப்ப என்னமோ நோப்பால வந்துருச்சு. எவ்வளவு ஒரு கேவலமான வார்த்தை. ஒரு முதல ஒரு ஒரு நாட்டினுடைய அமைச்சர், இந்த அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிற, எப்ப பார்த்தாலும் தாடியை வளர்த்துக்கிட்டு மாலையை போட்டுக்கிறீங்க. ஒரு பக்தன் சிரமப்படுறான்னு குறைந்தபட்ச அறிவுடைய ஐந்தறிவு இருக்கிறவங்க கூட பக்கத்துல இருக்க தண்ணி எடுத்து கொண்டு போய் கொடு, ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் கட்சிக்காரனை விட்டு வாங்கி கொடுறா, அங்க விசிறலன்னா ரெண்டு விசிறி வாங்கி கொடுறான்னு சொல்லுவான். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் அங்க போய் நிக்கிறான். அங்க நிக்கிறான்னா அங்க உட்கார்றதுக்கு சேரு, ஃபேனு, போர் அடிக்காம இருக்கிறதுக்கு டிவி, பிரசாதம் வாங்குறதுக்கு தனி ஏரியான்னு போட்டு அங்க வர்ற வருமானத்தை மொத்தமும் பக்தர்களுக்கு செலவழிக்கிறான். நீ இங்க இந்து அறநிலையத்துறையிலிருந்து எவ்வளவு எடுத்துட்டு போலான்னு நினைக்கிறேன். முதலமைச்சராக ஆக்க வேண்டும். நல்ல மனுஷன். நான் எங்க தலைவருங்கிறதுக்காக சொல்லலைங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பதினாறு மணி நேரம் பதினேழு மணி நேரம் உங்களை பற்றி சிந்திக்கிறார். மீண்டும் வந்தால் தாலிக்கு தங்கத்தை திருப்பி கொண்டு வரணும். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் ஆரம்பிச்சோமே, அந்த அம்மா மினி கிளினிக்கை கொண்டு வரணும். பசங்களுக்கு இன்னைக்கு கிடைக்காத லேப்டாப்புங்க, எங்க இருபத்தி ஏழாயிரம் ரூபாங்க லேப்டாப். ஒன்னே ஒண்ணு கடைசியா சொல்லி முடிச்சிடுறேன். எங்க அண்ணனுக்கு மனசு, இதயம், மூளை எல்லாமே உங்களுக்கு நலத்திட்டம் கொடுத்து சீக்கிரமா பணியில உட்கார்ந்து இருக்கிற என் தாய்மார்களை உடனே வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமே, பரமசிவம் முடிக்க மாட்டேங்கிறாரேன்னு பதறாரு. எனக்கு என்ன பதற்றம்னா, எங்க அண்ணன் திருப்பி எம்எல்ஏ ஆகணுமே, எங்க அண்ணன் பாஸ்கர் சொன்ன மாதிரி அமைச்சர் ஆகணுமே, இந்த தாய்மார்கள் திருப்பி ஏமாந்துட கூடாதே அப்படிங்கிற பதற்றம் எனக்கு. நான் இப்படி நல்லவர்கள்லாம் வெளியில இருக்கக்கூடாது சாமி. பிரபாகர் ராஜாலாம் வந்து அந்த சட்டமன்ற ரோட்லயே விடக்கூடாது. செக்ரட்டரியேட் ரோட்லயே not allowed, you are banned, please don't come. நிரந்தர சட்டமன்ற உறுப்பினரா இருக்கணும். அந்த ஆயிரம் ரூபாய் மேட்டரோட முடிச்சிருவோம் நம்ம. ஏன்னா இப்ப ஆயிரம் ரூபாய் தான் பெரிய பீத்து பீத்தான். ஆயிரம் ரூபாய் அட்டா டேய் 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 இருபத்தி ஒன்பது முப்பது மாசம் கழிச்சு கொடுத்துருக்கேன். முத கையெழுத்துல போட்டிருந்தா முப்பது மாசம் எங்க அம்மா கிடைச்சிருக்கும். இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அதுல பாதி பேர் தான், எல்லாத்துக்கும் இல்ல, அது தெரிஞ்ச கதை. முப்பதாயிரம் கொடுக்காம ரெண்டே முக்கால் வருஷம் கழிச்சு நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற. நீ எவ்வளவு வருஷம் இப்ப கொடுக்க போற? அதிகபட்சம் ரெண்டு வருஷம் நீ முழுசா கொடுத்தனே வச்சுக்குவோம். எவ்வளவுங்க? இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தான் கொடுக்க போற. இந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிற பேர்ல நீ எதை எதை நிறுத்தி இருக்க? என் மாணவனும் மாணவ செல்வங்களும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள லேப்டாப்பை கொடுத்தோம். அந்த லேப்டாப்பை தட்டி பறிச்சுட்டு அவங்க கையில கஞ்சா கொடுத்துருக்க இருபத்தி ஏழாயிரம். அதுலயே உன் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நாங்க அடிச்சுட்டோம். மூணாயிரம் ரூபாய் நீ தான் கடன் கொடுக்கணும் திருப்பி. படித்த பிள்ளைகளை மேலும் படிக்க வையுங்கள், மேலும் படிக்க வைங்க, எங்க பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை ஆணுக்கு நிகராக நீங்கள் படிக்க வையுங்கள், வேலைக்கு அனுப்புங்கன்னு சொல்லி நம்ம எவ்வளவு கொடுத்தோம்? பத்தாம் வகுப்பு வரை படித்திருந்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம். கல்லூரி வரை படித்திருந்தால் ஐம்பதாயிரம் கொடுத்தோம். அந்த பணத்துக்கு வேற என்ன தெரியுமா சொன்னாரு ஸ்டாலின்? உங்கள்ட்ட ஓட்டு கேட்கும் போது மறந்துருப்பீங்க, அதனால நினைவூட்டுறேன். நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த இருபத்தி ஐயாயிரத்தை முப்பதாயிரம் ஆக்குவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த ஐம்பதாயிரத்தை அறுபதாயிரம் ஆக்குவோம். இது எத்தனை நம்பர் வாக்குறுதிங்க? இருநூத்தி முப்பத்தி ஒண்ணு. இதெல்லாம் நீங்க போய் அந்த வாக்குறுதி புத்தகம் இருக்கும், தலையில அடிங்க, இல்லைன்னா கழுது வாயில கொடுத்துருங்க அந்த வாக்குறுதியை பூரா. அடுத்த தடவை வந்தாங்கன்னா கேட்கணும். அப்ப ஐம்பதாயிரத்தை அறுபதாயிரம் கொடுப்போங்க, இருபத்தாயிரத்தை முப்பதாயிரம் கொடுப்போம் சொன்னானா அதை செய்யல. நீங்க அதெல்லாம் கணக்கு வேண்டாம். தாலிக்கு தங்கம் இன்னைக்கு என்ன ரேட்டு? தங்கம் என்ன ரேட்டு தங்கம் இன்னைக்கு? இன்னைக்கு சென்னையில ஆபரண தங்கத்தினுடைய விலை அறுபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு பவுன். அந்த ஒரு பவுனை அள்ளி தந்த இயக்கம் அதிமுக. அந்த அறுபதாயிரம் பிளஸ் இந்த மூணாயிரம் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் உனக்கு கடை. ஆமாவா இல்லைங்களா? அப்ப இந்த ஆயிரம் ரூபாயில இருபத்தி நாலாயிரம் இவர் கிழிச்சு நட்டாம நிமித்திட்டாருன்ட்டு நாம இவர் ஓட்டு போடுவோமா? சிந்திக்கணும் மக்களே, சூட்சமம் தான் இதெல்லாம். அப்பாவுக்கு பேனா வைக்க பணம் இருக்கு, நமக்கு லேப்டாப் கொடுக்க மாட்டான். கருணாநிதி பேர்ல நூலகம் கட்ட பணம் இருக்கு, நமக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்க மாட்டான். அப்பா பேர்ல ஈசிஆர்ல பன்னாட்டு மையம், எவனுமே போகாத ஈசிஆர்ல பன்னாட்டு மையம், நம்முடைய சபரீசன் அங்க ரியல் எஸ்டேட் பண்றாரு, அவருக்காக அங்க பன்னாட்டு மையம் கட்டி அங்க லேண்ட் வேல்யூ ஏத்தணும், அதுக்கு பணம் இருக்கு, நமக்கு தான் பணம் இல்லை. அதனால இந்த ஆயிரம் ரூபாங்கிறது ஆயிரம் ரூபாய் வருது. எங்க ஆயா சிரிக்குது, ஆஹா ஆயிரம் ரூபாய் கருணாநிதி உரிமை தொகைன்னு சிரிச்சு வாய மூடல. அடுத்த மெசேஜ் வந்துருச்சு, கரண்ட் பில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் உடனே கட்டவும், இல்லை என்றால் பீஸ் கட்டை புடுங்கப்படும். சொத்து வரி எட்டாயிரம் ரூபாய் கட்டுங்கள், இல்லை என்றால் உங்களை ஊரிலே குடியிருக்க விட மாட்டோம். விளம்பரப்படுத்துறாங்க. வா, எனக்குலாம் அப்படியே ஆச்சரியமா போச்சுங்க. சத்தியமா எங்க எடப்பாடி ஆட்சியில் அப்படி செஞ்சது இல்லைங்க. திண்டுக்கல்ல என் வீட்டு வாசல்ல மைக்கு கட்டிட்டு போறான். அன்றைக்கு அவன் பேசுறதே அவன் சம்பளத்துக்கு பேசுறது. அவன் கூட திமுக ஆட்சியில பொதுமக்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு, யாராவது சொத்து வரி கட்டளையோ கரெக்டா போய் ஆபீஸ்ல கட்டலாம். கட்டளைன்னு சொன்னா உங்களுடைய குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்படும், உங்களுடைய கரண்ட் துண்டிக்கப்படும், உங்களுடைய காவிரி கனெக்ஷன் துண்டிக்கப்படும், உங்களுடைய பாதாள சாக்கடை துண்டிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க இதே ஸ்லாங்ல எங்க வீட்டு வாசல்ல பேசுறாங்க. ஒப்பந்த அண்ணால நீங்க பதிமூணு அமாவாசையில நீங்க இருக்கிற இடம் தெரியாம திமுகங்கிற கட்சியே இல்லாம அண்ணன் எடப்பாடி உங்களை ஓட ஓட விரட்டி மீண்டும் ஐந்தாண்டு காலம் வரியே இல்லாத பட்ஜெட்டுங்க. பத்து வருஷங்க, பத்து வருஷமும் ஒரு மனுஷன் வரியே போடலைங்க. அம்மா அஞ்சு வருஷம் போடல, எடப்பாடியார் அஞ்சு வருஷம் போடலைங்க. வரியே போடாம சொன்ன அளவுல மட்டும் கடை வாங்கி உங்களுக்கு இத்தனை திட்டத்தை கொடுத்தோம். இந்த கொலகாரங்க கொள்ளையடிக்கிறதுக்கு மட்டும் நாலு லட்சம் கோடி கடை வாங்கியிருக்கான். நாலு லட்சம் கோடி மூன்றரை வருஷத்துல வாங்கியிருக்கான். அது பூரா உங்க தலையில தான் விடியும். நல்லா புரிஞ்சுக்கிறதுனால இந்த ஆயிரம் ரூபாய் கணக்கை நான் சொல்லிட்டேன். பஸ்ஸை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை, நீங்களே செருப்படுத்தி அடிப்பீங்க. ஏன்னா எங்கேயும் நிறுத்துறது இல்லை, பஸ் வர்றதில்லை. அந்த பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் போட்டதுக்கு ரெண்டு கோடி கணக்கு மறந்துடாங்க. பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசு இல்ல, முழுசா பிங்க் அடிச்சா அவங்க அப்பா வீட்டு காசு கரைஞ்சு போயிடும். அதனால முன்னாடி உதடுக்கு ஒரு லிப்ஸ்டிக், பின்னாடி உதடுக்கு ஒரு லிப்ஸ்டிக், ரெண்டு ரோஸ் அடிச்சு ரெண்டு கோடி ஆட்டை போட்டு போயிட்டா. அந்த பஸ் மேட்டர் நான் சொல்ல வேண்டியதில்லை. அது ஸ்டாலின் பஸ்ஸாமா அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்றீங்களாமா? அந்த கண்டக்டர் சொல்றான், இதெல்லாம் சாகிற வயசுல வந்து பஸ்ல ஏறிட்டாங்க, இறங்கியா இல்ல தள்ளி விடட்டுமாங்கிறான். அவன் தள்ளி விடாட்டி சீட்டு ஓட்டையாகி அந்த அம்மா அப்படியே டைரக்ட் லேண்டிங் கீழே. நீங்க இறங்க டோர்லாம் ஓபன் பண்ண வேண்டியதில்லை. ஒரு ஸ்பீட் பிரேக்கில் இறங்க அந்த சீட் அப்படியே கீழே இறங்கிடும். அப்படியே கீழே இறங்கி நீங்க வீட்டுக்கு போகணும், உயிர் இருந்தா, இல்லைன்னா போக முடியாது. அவ்வளவுதான் விஷயம். அதனால இதுக்கு மேல பேசினா ரவி என்ன நான் அடுத்த மீட்டிங்க்கு கூப்பிட மாட்டாரு. அதனால நீங்க எல்லாம் தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. ஸ்டாலின் என்பவர் அண்ணன் ரொம்ப அழகா சொன்னாரு, இருக்க வேண்டியது இல்லை, ரெண்டுமே இல்லை. அவர் தெளிவா சொல்லிட்டார். அதுக்கு மேல நம்ம பேச வேண்டாம், வயது மூத்தவர் என்ன வேணாலும் பேசலாம். அதனால அவர்கள் எல்லாம் ஆட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள். ஒரு தரமான தலைவன் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அவரை நீங்கள் அனுப்புங்கள். உங்கள் வீட்டிலே உங்களுக்கு திட்டங்கள் தேடி வரும் என்பதை சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மாவினுடைய புகழ் ஓங்குக, அண்ணன் எடப்பாடியாருடைய நலத்திட்டங்கள் தொடர்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடன் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் விருகம்பாக்கம் வடக்கு பகுதிகள் சார்பில் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், சேலத்து சிங்கம், தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் அன்பு கட்டளை இணங்க பொன்மன செம்மல் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாசறை மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ஏ ஆர் இனியன் இடத்திலே கேட்ட பொழுது நாங்கள் கோடு போட்டோம், அவர் ரோடு போட்டு சாதனை படைச்சிருக்கிறார். சொன்னதை செய்கின்ற அரசு தான் அம்மாவின் அரசு. சொன்னதையும் செய்வோம், சொல்லாதையும் செய்வோம் அதிமுக. அதை நிரூபிக்கின்ற வகையிலேயே பாசறை மாவட்ட செயலர் ஏ ஆர் இனியன் இந்த விருகம்பாக்கமே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த தருணத்திலே மாவட்டத்தின் சார்பாகவும் பகுதி கழகத்தின் சார்பாகவும் வட்டக்கழக சார்பாகவும் அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களின் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று இந்த இனிய நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஆற்றல் மிகு பகுதி கழக செயலாளர் விருகை வடக்கு பகுதி கழக செயலாளர் அருமை சகோதரர் சி கே முருகன் அவர்களே, இங்கே வருகை தந்து மேடையில் வீற்றிருக்கின்ற விருகை தெற்கு பகுதி கழக செயலாளர் எனது அருமை சகோதரர் ஏ எம் காமராஜ் அவர்களே, அம்மா சொல்லியிருக்காங்க, நான் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு காரணம் சகோதரிகள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆண்களை விட பெண்கள் தான் ஓட்டு அதிகப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு அதிமுக ஈர்ப்பு இருக்கிறாங்க இந்த சகோதரிகள். இந்த சகோதரிகள் நல்லா வாழ வேண்டும். எங்கள் வீட்டில் பிறந்த பெண்களாக இருந்தால் நாங்கள் எப்படி இருக்கணும் அப்படிதான் நினைக்கிறோம். ஸோ எங்களுக்கு ஒரு நியாயம் நலத்திட்டங்கள் யார் மூலமாக கொடுக்கும், அதாவது கொடுத்து கொடுத்து சிறந்த கைகளுக்கு சொந்தக்கார கட்சி தான் இந்த இயக்கம். என்றைக்குமே மக்களுக்காக கொடுக்குற இயக்கத்தினால இந்த அதிமுக மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு தெரியல, இப்ப திமுக காரன் கொடுக்குறான், ஆனால் எங்கேயோ கொள்ளடிச்சு கொடுக்குறான், அவங்க வீட்டு பணம் கொடுக்குறான். இப்ப தம்பி இங்க இனியே போட்டிருக்கான், இங்க யாருக்கையா நான் பார்த்து கேட்குறேன், இந்த இனி யாருக்கையா ஒரு ஐயாயிரம் ரூபா அந்த கடைக்காரருக்கையோ இல்லை எங்கள் பக்கத்தில் ஹோட்டல் இருக்கையோ எங்கேயோ டிராவல்ஸ் போய் ஏதாவது வாங்கியிருப்பாரு. அதோட சொந்த உழைப்பில் தன்னால் இயன்றதை என்னுடைய பகுதி மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு கொடுத்த ஒரே தொண்டை. இந்த மேடையில் தொண்டனும் அப்படிதான், மேடைக்கு முன்பு உட்கார்ந்து தொண்டனும் அப்படிதான். ஆனா ஏன் திமுக வந்துச்சுன்னா இங்க கல்வெட்டு இருக்கிற பாவம், நீங்க இந்த பாவத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். எங்க அஞ்சு வருஷம் நாங்களாம் எம்எல்ஏ இருந்தோம், ஒரு தெரிகிறது தனித்து பண்ணுகிறது. எங்க அம்மா எப்படி இருந்தாலும் அதே மாதிரி எடப்பாடியும் பயந்தவர் இல்ல, உன்ன மாதிரி கோழை இல்ல, கீழே இருந்து வந்த ஒரு தொண்டை. நாங்களாம் தினமும் சந்திக்கிறோம். பொதுச் செயலாளர் எடப்பாடியை நான் இப்போ கூட இங்க இருக்கின்ற சகோதரி பார்த்தீங்க, நாளைக்கு நீங்க நூறு பேர் வந்தாலும் கூட பத்து மணி போல பத்து பத்து வீட்டுல பத்து வீட்டுக்கு வந்துடுவோம். எல்லாரையும் உங்களை கூட்டு போய் இவங்க தான் எங்க வீட்டு தெருவில் இருக்காங்க சுமதி, இவங்க தான் முனியம்மா, இவங்க தான் சியாமலா அப்படின்னு அறிமுகப்படுத்திட்டு எங்க பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் சொல்லி அறி ஈஸியாக அறிமுகப்படுத்துவோம். ஸ்டாலினை பார்க்க முடியுமா? அவர் பிக்கு விற்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் சுத்தி போலீஸ், அதுக்கப்புறம் அவர் ஒரு குட்டி தலைவர், அவங்க தம்பி, அவங்க புள்ள, அதுக்கப்புறம் அவங்க மந்திரி இல்ல, அங்க இருக்கிறாங்க இங்க நிற்போம். எடப்பாடி சாதாரண எளிமையான தலைவர். ஆனால் மக்கள் உணர்வை மதித்தவர். மக்களுக்கு என்ன தேவை, ஏழைக்கு என்ன தேவை, எளிய மக்களுக்கு என்ன தேவை, படித்த மக்களுக்கு என்ன தேவை, உயர்கல்வி மக்களுக்கு என்ன தேவை, விவசாயிக்கு என்ன தேவை உணர்ந்துதான் ஒவ்வொரு நாளும் ஆட்சி செய்தார். உங்களை போன்று ஏசியில் உட்காந்துக்கின்னு என்ன நடக்குதுன்னே தெரியாம உட்கார்ந்துருக்கேன். இப்போ கூட மழை வந்தது. இதே பகுதியில் எடப்பாடி நம்ம பச்சை கோயில்கிட்ட வந்து உங்களை எல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போனார். அவர் வர்றாரு, ஸ்டாலின் வர்றாரு, அவர் முதலமைச்சர். நேராக போய் டிவி முன்னாடி உட்காந்துப்பாரு. ஒரு நாலு பேர் ஹலோ ஆ சுந்தர் என்ன பண்றீங்க, நாங்களாம் எப்படி இந்த மழை வேண்டாம், மழை வருது அங்கே போய் பார்ப்பாங்க, அங்கே போய் பார்க்காத இங்கிருந்து போகல. அவர் உடனே அண்ணே நான் எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணிட்டேன், அஞ்சடி தண்ணி இல்லைங்க, என்னடா சிறப்பாக பண்ணிட்டேன். அது அந்த ஒரு வண்டி அதில் தான் பார்ப்பார். அவர் பையன் அவன் எழுதுறதே பதினோரு மணிக்கு தான்.
இது உங்களுக்கு தெரியாது, நான் சொல்றேன். அவர் எழுந்ததே பதினோரு மணிக்கு தான். அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் மூன்று ஆண்டுகள்ல எல்லாத்தையும் வாங்கி அடுத்த முறை நாங்கள் அதுதான் ஆறு மணிக்கு மீட்டிங் ஆரம்பிக்கலாம்னு சொன்னோம். காலம் தாமதம் ஏழரை மணி ஆகி போச்சு. அது புரட்சி தலைவர் பிறந்த நாள். புரட்சி தலைவர் நடித்த படங்களில் வருகின்ற பாடலை ஒரு ஒரு வேஷம் போட்டு நடிக்கும் போது ரசிக்கின்ற வாய்ப்பு. ஏன்னா இப்ப இருக்க தலைமுறைக்கு அவர் எண்பத்தி ஏழு இறந்துட்டாரு. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர் ரொம்ப பேர் திரைப்படங்களை தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு டிவியில போனால் நீங்க எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு நடிகர் ஒரே இடத்துல எடுத்து துப்பாக்கி எடுத்து நூறு பேர் சொல்றான். எம்ஜிஆர் படத்துல எங்கேயாவது சுட்டு பார்த்துருக்கியா? எம்ஜிஆர் ஏதாவது கத்தி எடுத்து சுட்டு குத்திட்டு பார்த்துருக்கியா? எப்பாவது குடிச்சி படத்துல பார்த்துருக்கீங்களா? அப்படி நடித்த ஒரே தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். அதாவது வில்லனே கூட கடைசியில காவல்துறையை சேர்ந்த அழைத்து அவரை கைது செய்து தான் கொடுப்போம். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஏக்கப்பாடு சொல்லி எடுத்துக்கிறாங்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இருக்கிறவங்க அத்தனை பேர் சொல்றோம். ஆனா எதுக்கு சொல்றோம், எவனும் இவன் மேல பட இப்ப நடிச்சோம்லாம் நான் கேட்கிறேன், எல்லாரும் அரசியல் ஆரம்பிங்க, உரிமை இருக்கு. தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்றேன். ஆனா உங்களுக்கு தகுதி இருக்கான்னு மாட்டேங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார். ஐம்பத்தி மூணு எங்க இருக்குது, எழுபத்தி ஏழு எங்க இருக்குது? நீ யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை ஆண்டு காலமா ஐம்பத்தி மூணுக்கு அப்புறம் அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு, எழுபத்தி ஏழு, இருபத்தஞ்சு ஆண்டு காலமா திமுக உழைச்சி, ஐந்து ஆண்டு காலமா அண்ணா திமுக கட்சி ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு ஆண்டு காலமா கஷ்டப்பட்டு தான் முதலமைச்சராக இருக்காரு. ஆனா திடீர்னு நேற்று வந்து இன்னைக்கு நான் முதலமைச்சர் எப்படா எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் இவ்வளவு கட்சிங்க இருக்கு, இல்ல சினிமா படமா? இப்ப கூட ஒருத்தர் பேசுறாரு, நான் வந்தால் கூட்டம் வருகிறேன். கூட்டம் வந்தாருடா மக்களை சந்திக்க வேண்டியதுன்னு உங்க வேலை. இப்ப எம்ஜிஆர் கூட்டத்தை பார்த்து பயந்துட்டாரா? எத்தனை திருமணங்கள் நான் உங்களுக்கு சகோதரி சகோதரிகளே, இந்த விருகம்பாக்கத்துல இங்க இங்க இருக்கின்ற இப்ப சங்கீதா ஹோட்டல் இருக்கு இல்லையா, பத்மாவதி திருமண மண்டபம், எனக்கு அங்கதான் கல்யாணம் ஆச்சு. அந்த கல்யாண மண்டபத்துக்கு பல முறை வந்திருக்காரு. அது எவ்வளவு பெரிய மண்டபம். தமிழகத்துல ஒரு மாபெரும் கட்சி எதனால அதிமுக மட்டும்தான். திமுக ஏதோ அலையில ஜெயிச்சு வந்துருச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சின்ன ஒரு கதையை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். உங்களுக்கு ஒரு சின்ன கதை, அதை எதுக்கு சொன்னோம்னா, ஒரு கடுமையான வெயில் காலம். ஒருவர் காலில் செருப்புலாம் போறார், இன்னொருத்தர் காலில் செருப்பு அணிந்து கொண்டு குதிரை மேல உட்காந்துக்கிட்டு கையில கொடையை பிடிச்சிட்டு கொடையை கையில சாட்டி எடுத்துக்கிட்டு குதிரையில போறார். இந்த நடந்து போறவர் கேட்பாரு, ஐயா நீ குதிரை மேல தானே ஐயா போறீங்க, உங்க காலில் இருக்க செருப்பு கொடுத்தீங்கன்னா காலில் வெயில் படாம நான் வீட்டுக்கு போயிடுவார். குதிரை மேல இருக்கிற என்ன பண்ணுவான், செருப்பு கைக்கு இருக்கிற கொடுத்துருவான், காலில் செருப்பு போட்டு நடந்து போவார். இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே, ஐயா நீ குதிரை மேல தானே போறீங்க, உங்க கொடையை கொடுத்தீங்கன்னா வெயில் படாம நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
குதிரையில போனவர் கொடையும் கொடுத்துருவார். இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே, ஐயா உங்க குதிரையை கொடுத்தீங்கன்னா நான் சீக்கிரமா வீட்டுக்கு போயிடுவான். குதிரை மேல இருக்கணும் கீழே இறங்கி சாட்டி எடுத்து பின்னு பின்னு பின்னுவான். இவன் சிரிப்பான், இல்லையா செருப்பு கட்ட கொடுத்தீங்க, கொடையை கட்டா கொடுத்தீங்க, அடுத்து குதிரை கட்டா கொடுக்க மாட்டேன்னு ஒரு நட்பாசை. அது போன்றுதான் திமுகவுக்கு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு தந்தீங்க, உள்ளாட்சியில் வாய்ப்பு தந்தீங்க, நாடாளுமன்றத்தில் வாய்ப்பு இல்லை. இனி வரும் தேர்தலில் செருப்பால மரணடி அடிக்க வேண்டும் என்பதுதான் வேண்டுகோளை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் எடப்பாடி யாரை அடையாளம் காட்டினாலும் அவர்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை லட்சத்தில் வாக்களித்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றேன். நன்றி, வணக்கம். ஒரு அன்பு வேண்டுகோள், தயவு கூர்ந்து.